Tubetamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போர் முடிவடைய போகின்றது. உக்ரைனினுடைய தலையில் இடி விழுந்திருக்கின்றது. அமெரிக்கா அந்தர் பல்டி. ரஷ்ய அதிபருடன் அமெரிக்க அதிபர் பேசியது இரகசியம் என்றாலும் உக்ரைனுக்கு அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்ற செய்தி இந்த அளவில் உக்ரைன் தோல்வி நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவது இடி, உக்ரைனுக்கு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கேரண்டி இருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபருடன் டொனால்ட் ட்ரம்ப் பேசியதன் பின்னதாக ஆக்கபூர்வமான ஒரு முடிவு வந்திருக்கின்றது. எனவே ரஷ்ய அதிபரை அனுசரித்து செல்ல வேண்டி இருக்கின்றது என்பது முதலாவது செய்தி. இதுவரை உக்ரைனுக்காக குரல் கொடுத்த அமெரிக்கா இப்பொழுது ஆட்சி மாறியதும் ரஷ்யாவிற்காக குரல் கொடுக்கின்ற நிலை வந்திருக்கின்றது. அரசியலில் ஒரு திருப்பமாக இருக்கின்றது. இரண்டாவது, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் மீது ஆக்கிரமிப்பை நடத்தி உக்ரைனுடைய கிரிமியா குடாவை கைப்பற்றியது தெரிந்ததே. இனிமேல் உக்ரைன் தன்னுடைய பழைய இடங்கள் என்று கூறப்படுகின்ற, அதாவது ரஷ்யா ஆக்கிரமித்து முன்னேறி வந்திருக்கின்ற பழைய இடங்களுக்கு திரும்ப முடியாது, பழைய காலம் திரும்பாது, இப்போது இருப்பதுடன் திருப்திப்பட்டு கொள்ள வேண்டும் என்கின்ற ஓர் உத்தரவு உக்ரைனுக்கு மிகப்பெரிய இடியாக இறங்கி இருக்கின்றது. அதைவிட முக்கியம், உக்ரைனுக்கு நேட்டோவில் அங்கத்துவமா கிடையவே கிடையாது. நேட்டோவில் இணைவதை உக்ரைன் கனவு காண முடியாது. இது அடுத்த பெரும் சிக்கல். அதைவிட பெரும் சிக்கல், உக்ரைனினுடைய அடுத்த கட்ட அபிவிருத்தி, உக்ரைனினுடைய முன்னேற்றம், இவைகளை ஐரோப்பாவை பார்த்து கொள்ள வேண்டும், அமெரிக்கா அல்ல. ஏனென்றால் உக்ரைன் போரானது ஐரோப்பாவிற்கான பாதுகாப்பு போர் என்று கூறுகின்றீர்கள். எனவே உக்ரைனை பாதுகாத்து அடுத்த கட்டமாக கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் ஐரோப்பாவிற்குத்தான் இருக்கின்றதே அல்லாமல் அமெரிக்காவிற்கு இல்லை என்று ட்ரம்ப் நிர்வாகம் கையை விரித்திருக்கின்றது. அடுத்த பெரும் தலைவலி, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு படைகளை யுத்தம் நடைபெறுகின்ற எல்லை பகுதிகளுக்கு அனுப்பி அமைதி படையாக கண்காணிப்பு செய்யும் அமெரிக்கா என்ற கனவு இனி நடைபெறாது. அமெரிக்க படைகள் அங்கு வராது என்று கூறியிருக்கின்றார்கள். இதை ரஷ்ய அதிபர் ஏற்க மாட்டார் என்பது அவர்களுடைய கருத்து. இதை உக்ரைனினுடைய பாதுகாப்பு தொடர்பாளர் குழுவிடம் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் பீட் கெஷெட் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் ரஷ்ய அதிபருடன் டொனால்ட் ட்ரம்ப் ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கின்றார். அந்த ஒன்றரை மணி நேரமும் உக்ரைன் ரஷ்ய போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு போதியதாகவே இருக்கின்றது என்ற கருத்தையும் அவர் பரிமாறியிருக்கின்றார். மேலும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஐரோப்பிய நாடுகளுடன் பேசுகின்ற பொழுது முதலாவது உக்ரைன் பற்றி பேசினோம், இரண்டாவது ரஷ்யாவிலிருந்து வருகின்ற சக்தி வளம் நிறுத்தப்பட்ட நிலையில் சக்தி வளத்தை எப்படி பாவிக்கப் போகின்றீர்கள் என்பதை இரண்டாவதாக பேசினோம். அமெரிக்காவினுடைய சக்தி வளத்தை வாங்குவதாக இருந்தால் இப்போது இருக்கின்ற விலைகள் எல்லாம் விண்ணை தொடுகின்ற விலையாக எரிவாயு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவதாக ஏ ஐ தொழில்நுட்பம் பற்றி பேசினோம். நான்காவதாக அதுதான் மிக மிக முக்கியம் என்று கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய டாலரினுடைய அதிகார முதன்மையை தொடர்ந்தும் முதலிடத்திலேயே வைத்திருக்கக்கூடியவாறு ஐரோப்பா நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், டாலரின் முக்கியத்துவமே அமெரிக்காவினுடைய முதன்மை என்பதை அழுத்தி பேசியதாகவும் பீட் கெஷெட் கூறுகின்றார். ரஷ்ய அதிபரும் தன்னுடைய குழுவினரை அனுப்பி வைக்க இருக்கின்றார், அமைதியான முறையில் பேசி தீர்க்க வேண்டும் என்பதற்காக. அதைவிட இதுவரை வந்ததெல்லாம் பல்டிகளாக இருக்கின்றன, இனிமேல் வரப்போவதுதான் ஆகாச பல்டியாக இருக்கின்றது. ரஷ்யர்கள் அமெரிக்காவுடன் இணைந்து இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே நாஜிகளை வெல்வதற்காக போரிட்டு மில்லியன் கணக்கான ரஷ்ய மக்களினுடைய உயிர்களை இழந்தவர்கள். அவர்கள் அமெரிக்காவுடன் துணை நின்ற தோழர்கள். ஆகவே அவர்களை கைவிட முடியாது என்று கூறி இப்பொழுது உக்ரைனில் நாசிசவாதம் என்று ரஷ்ய அதிபர் கூறி நடத்திய போரை பார்க்கின்ற பொழுது அதை பெரிதுபடுத்த முடியாது, மன்னித்து விட முடியும் என்று பீட் கெசட் கூறியிருப்பது அடுத்த பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக புட்டினுடன் பேசினார் என்றால், புட்டின் யாருடனும் பேசாமல் தனி அறையில் இருக்கின்றார். இதை ராஜதந்திர பாய்காட் என்று கூறுகின்றார்கள். இது தொடரக்கூடாது என்பதனால் இந்த அறுந்து போன நிலையை டொனால்ட் ட்ரம்ப் ஒட்டி இருக்கின்றார் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். உலக உறவுகளை வெட்டி கொண்டு ரஷ்ய அதிபர் வெளியில் இருக்க முடியாது. ரஷ்ய அதிபருடன் என்ன பேசப்பட்டது என்கின்ற தகவல்கள் உக்ரேனிய அதிபருக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஒன்றரை மணி நேரம் ரஷ்ய அதிபருடன் பேசியதன் பின்னதாக உடனடியாக உக்ரேனிய அதிபருடன் தொடர்பு கொண்டு இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்கின்றார் என்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஐரோப்பிய தலைவர்களிடம் கூறியிருக்கின்றார். இந்த தீர்வு திட்ட வரிசையில் உக்ரைனுக்கு முதலிடம் உண்டு என்று அவர் தெரிவிக்கின்றார். அதை ஐரோப்பா நிறுவவும் வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றார். எனவே ஐரோப்பா உக்ரைனின் மீது கொண்ட அன்பை குறைத்துவிடக் கூடாது. நாங்கள் ரஷ்யாவுடன் உறவு கொள்கின்றோம் என்பதற்காக ஐரோப்பாவும் ஓடி சென்று ரஷ்யாவுடன் உறவு கொண்டு மலிவு விலையில் எரிவாயுவை வாங்கிவிட முடியாது. உங்களுக்கு அமெரிக்க எரிவாயு இருக்கின்றது கூடிய விலையில் என்பது இதனுடைய கருத்தாகும். தி எக்கனாமிக்ஸ் பத்திரிகைக்கு பேட்டி அளித்த உக்ரேனிய அதிபர் இந்த விடயம் தங்களுக்கு பின்னடைவுதான் என்று கூறியிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசலில் எழுதுகின்ற பொழுது உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் பேசியது ஆக்கபூர்வமாக இருந்தது. ரஷ்ய அதிபருடன் பேசிய பொழுது எப்படி ஆக்கபூர்வமாக இருந்ததோ அதுபோலவே இருந்தது என்று இருவரையும் ஒன்றாக வைத்து பார்த்திருக்கின்றார். நாளை முஞ்சனில் நடைபெற இருக்கின்ற பாதுகாப்பு மாநாட்டில் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ ஆகிய இருவரும் சந்தித்து தங்களுடைய நிலையை எடுத்து விளங்கப்படுத்துவார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் போல்சன் கூறுகின்ற பொழுது, இந்த விவகாரத்தை அமெரிக்க கண்களினால் பார்ப்பதற்கும் ஐரோப்பிய டென்மார்க் கண்களினால் பார்ப்பதற்கும் இடையே வித்தியாசம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உக்ரைனுக்காக நாங்கள் இதுவரை செலவிட்டதை விட பெரும்பணம் செலவழிக்க வேண்டி வரப்போகின்றது என்று சுட்டிக்காட்டுகின்றார். உக்ரைனுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்கு டென்மார்க் பெருமளவிலான முதலீடு செய்திருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளிலேயே மொத்த தேசிய உற்பத்தியுடன் ஒப்பிட்டால் முதலாவது அதிகமாக உக்ரைனுக்கு உதவி செய்த நாடு டென்மார்க் தான். எனவேதான் உக்ரைனினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் தங்களுடைய முதலீடு இருக்கின்றது என்று அமைச்சர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த நிலையில் செலன்ஸ்கி உக்ரைனினுடைய சொந்த காலிலும் சொந்த முடிவிலும் நிற்காமல் மேற்கு நாடுகளினுடைய ஆலோசனையில் போரை முன்னெடுத்தது சரியா தவறா என்பதை சிந்திக்க வேண்டிய கடைசி தருணமாக இது இருக்கின்றது. இந்த தீர்வை ஏற்றுக்கொள்வதனால் உக்ரைனுக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? உக்ரைன் தன்னுடைய பிரதேசங்களை இழந்திருக்கின்ற பொழுது தேர்தல் ஒன்று நடக்குமாக இருந்தால் செலன்ஸ்கி தன்னுடைய அதிபர் பதவியை பாதுகாத்துக் கொள்வதே பெரும் சிக்கலாக மாறிவிடும் என்பது கவனிக்கத்தக்கது. இப்படியான இக்கட்டான நிலையில் செலன்ஸ்கி என்னதான் நினைப்பார்? இந்த போர் சரியா இல்லை தவறா? இந்த இரண்டிற்கு மேல் போர் என்பதே தவறுதான் என்பதை அவர் கண்டுபிடிக்கின்ற தருணம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.